வந்துரு வந்துரு தாயே நீ பத்திரகாளியே, வந்துரு வந்துரு தாயே நீ உத்தரகாளியே, வந்துரு வந்துரு தாயே நீ பத்திரகாளியே, வந்துரு வந்துரு தாயே நீ உத்தரகாளியே. தங்கு முழங்கிட பம்பை ஒழித்திட பேய்கள் பூந்து ஆடுதம்மா, பேய விரட்டிட பூஜை நடக்குது தேவி நீயும் வந்திடம்மா. சங்கு முழங்கிட பம்பை ஒழித்திட பேய்கள் பூந்து ஆடுதம்மா, பேய விரட்டிட பூஜை நடக்குது தேவி நீயும் வந்திடம்மா. வந்துரு வந்துரு தாயே நீ பத்திரகாளியே, வந்துரு வந்துரு தாயே நீ உத்தரகாளியே, வந்துரு வந்துரு தாயே நீ பத்திரகாளியே, வந்துரு வந்துரு தாயே நீ உத்தரகாளியே. தங்க சூலம் இங்கு கையில் கொண்டு ஆத்தா வாரா இங்கு அடி எடுத்து, தங்க சூலம் இங்கு கையில் கொண்டு ஆத்தா வாரா இங்கு அடி எடுத்து. ஏலே ஏலே ஏலேலேலோ ஏலேலேலோ ஏலேலேலே, ஏலே ஏலேலேலோ ஏலேலேலோ ஏலேலேலே. தங்க சூலம் இங்கு கையில் கொண்டு ஆத்தா வாரா இங்கு அடி எடுத்து, தங்க சூலம் இங்கு கையில் கொண்டு ஆத்தா வாரா இங்கு அடி எடுத்து. மாகாளி ஆத்தா திருசூலி எழுந்தோடி வாராளம்மா, ஓங்காரி ஆத்தா ஆங்காரி தங்கு ஓசை கேட்டு வாராளம்மா, மாகாளி ஆத்தா திருசூலி பொங்கி எழுந்தோடி வாராளம்மா, ஓங்காரி ஆத்தா ஆங்காரி.
ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. நம்ம எஸ் எஸ் வர்மா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வாரம் வாரம் நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஆலய பயண நிகழ்ச்சியில இன்னைக்கு ஒரு புது கோயிலா பார்க்க போறோம். தண்ணீர் பந்தல் காளியம்மன் கோயில் நம்ம நெத்திமேட்ல அமைஞ்சிருக்க இந்த தண்ணீர் பந்தல் ஸ்ரீ காளியம்மன் கோயில் பேரை கேட்கும் போதே வித்தியாசமா இருக்குல்ல. சோ இந்த வித்தியாசமான கோயில்ல என்னெல்லாம் சிறப்பு வழிபாடுகள் இருக்கு, எதுக்காக அம்மனுக்கு இந்த பேர் வந்தது, அது மட்டும் இல்லாம நம்ம கோயில் எந்த நேரத்துல இருந்து எந்த நேரம் வரைக்கும் இருக்கும், இங்க வரதுனால என்னெல்லாம் பலன்கள் கிடைக்குது அப்படின்றத என் கூட சேர்ந்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ஓகே மக்களே, இப்போ நம்ம நெத்திமேட்ல இருக்க தண்ணீர் பந்தல் ஸ்ரீ மகா காளியம்மன் கோயில்ல தான் நம்ம இருக்கோம். நம்ம கூட கோயில் அர்ச்சகர், வழக்கறிஞர் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம கார்த்திகேயன் அவர்கள் கூட இருக்காரு. தொடர்ந்து அவர்கிட்ட கோயிலோட சிறப்புகள் பத்தி கேட்போம். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
வணக்கம். நம்ம கோயிலுக்கு ஏன் ஐயா தண்ணீர் பந்தல் காளியம்மன் கோயில்னு பேர் வந்தது?
அதாவதுங்க, ஒரு கடந்த ஒரு எண்பது எழுபது எண்பது ஆண்டு காலமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில், அதாவது நம்ம பழைய பஸ் ஸ்டாண்ட் எடுத்தீங்கன்னா இங்கே உத்தம சோழபுரம் அரியனூர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா யாருமே எங்கே, அதாவது இந்த தலை சுமையை அந்த காலத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் வண்டி வாகனம்லாம் வந்துருச்சுங்க. அந்த காலத்தில் இந்த மாட்டு வண்டி போவோம், தலை சுமையாக தான் உங்களுக்கு வந்து பொருட்களை கொண்டு போவாங்க வியாபாரிகள்லாம். அப்போ அந்த மாதிரி அப்படி நடந்து போகிறவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கே எல்லாம் நிறைய காடுகளாக இருந்ததுனால இங்கெல்லாம் சுற்று வட்டார காட்டில் இருக்கிறவங்க பெரியவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்களாம், சும்மா தான் இங்கே கல் போட்டு வச்சுருந்துருக்காங்க இங்கே அந்த காலத்துலேயே. அந்த அவங்களோட தலை சுமையை வந்து அந்த கல் மேலே இறக்கி வச்சுட்டு இருந்தவங்களுக்கு அவங்க இங்கே கிணறு இருந்துச்சுங்க. இந்த கோயிலுக்குள்ளே வந்து ஒரு கிணறு அந்த காலத்தில். அந்த கிணத்துல தண்ணி சேர்ந்து அவங்களுக்கு தண்ணி குடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுலேருந்து தண்ணீர் பந்தல்னு வந்ததுங்க. அதுக்கப்புறம் காலப்போக்கில் தண்ணீர் பந்தலுக்குன்னு ஒரு ஷெட்டு போட்டு அதில் வந்து எல்லாத்துக்கும் வரைங்களுக்கு பூராமே தண்ணி கொடுத்துட்டு தான் இருந்தாங்க. இப்போ இந்த காலத்தில் நாங்கள் ஆறு ரூபா பெரிய பிளான்ட்டாக போட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தண்ணி வரைங்கெல்லாம் குடிக்கிற அளவுக்கு பண்ணியிருக்கிறோம்.
மிக சிறப்புங்க ஐயா. நம்ம கோயில்ல வேற என்னெல்லாம் சிறப்பு பூஜைகள் பண்றோம்?
அதாவதுங்கம்மா, நம்ம கோயில் வந்து பார்த்தீங்கன்னா மாசி மாதம் திருவிழாங்க. மாசி முதல் செவ்வாய்க்கிழமை திருவிழா போட்டுருவாங்க. எட்டு நாள் பூச்சாட்டி நாலு நாள் சிறப்பாக பண்டிகை நடக்குங்க. மிக விமர்சையாக நடக்கக்கூடிய திருவிழா இது. Salem முழுவதுமே பிரபலமாக எல்லா மக்களும் கலந்துக்குவாங்க. அவங்களோட நேர்த்தி கடனை செலுத்துவாங்க. மிக சிறப்பாக இருக்குங்க. அப்புறம் மாதமான அமாவாசை பூஜைகள் நடக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு சிறப்பு நம்ம கோயிலுக்கு என்னன்னாங்க, இந்த செவ்வாய்க்கிழமையில வந்து திருமணம் ஆகாதவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து இந்த ராகு காலத்தில் நம்ம கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று துர்க்கைகள் இருக்குங்க. பிரம்ம துர்க்கை, விஷ்ணு துர்க்கை, சிவதுர்க்கைன்னுங்க. அந்த நம்ம அரளிப்பூ மாலை கொண்டு வந்து சாமி கழுத்தில் போட்டு அவங்க கழுத்தில் போட்டு கோயிலை வலம் வந்து அந்த பூவை வந்து அந்த மாலையை வந்து ஒம்போதாக கட் பண்ணி போடுவாங்க. அது எல்லா தோஷமும் நிவர்த்தி ஆகுதுன்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கைங்க. அது வந்து ரெகுலராக செய்கிறாங்க, உடனடியான பலன் கிடைக்குது. மக்கள் வந்து அதுக்கு வருவாங்க. அப்புறம் பௌர்ணமிகளான பௌர்ணமியில் வந்து பார்த்தீங்கன்னா சாமி வந்து ஊஞ்சல் உற்சவம் பண்ணுவோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட நாட்களாக குழந்தைங்க இல்லாதவங்க எதுவுமே இல்லைங்க, வந்து சாமி கும்பிட்டுட்டு எந்த விதமான பரிகாரம் நீங்கள் அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க உங்களுக்கு நாங்கள் அந்த மாதிரியான எந்த இதுவுமே கிடையாது. வந்து சாமி ஆத்மார்த்தமாக கும்பிட்டு ஊஞ்சலை ஆட்டி விட்டு போனாவே அவங்களுக்கான பலன் கிடைக்குதுங்க. நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இது சிறப்பாக இருக்குங்க. குழந்தை பேர், கல்யாணத்துக்காக எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. அது இல்லாமல் நம்ம சுற்றுவட்டார பகுதி வந்து எல்லாம் மில் ஏரியாங்க. நிறைய தொழிலாளர்கள்னால இருக்கிறதுனால மில்லுக்குள்ளே எந்த விதமான அசம்பாவிதம் நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக அவங்களும் வேண்டுதல் வச்சு ப திருவிழா காலங்களில் வந்து பலி கொடுக்கறது, ஆடு கோழி பலி கொடுக்கறது, அதெல்லாம் சிறப்பாக நடக்குங்க. அதனால் இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் எந்த ஒரு காரியம் தொடங்குறதா இருந்தாலும் அம்மாட்ட வந்து பூவாக்கு கேட்பாங்க, வாக்கு கேட்டு தான் தொடங்குவாங்க. சிறப்பாக போயிட்டு இருக்குங்க.
நம்ம கோயில்ல பூஜை நேரங்கள் என்ன நேரத்துல ஐயா நடக்கும்?
காலையில் ஆறு மணிக்கு கோயில் திறப்போங்க. காலையில் திறந்தால் நைட்டு எட்டு மணி வரைக்கும், எட்டு எட்டரை மணி வரைக்கும் திறந்துருக்கும். வெள்ளிக்கிழமை விசேஷ நாட்கள்லாம் நைட்டு பத்து மணி வரைக்கும் கோயில் திறந்துருக்குங்க. அப்புறம் அமாவாசை மற்ற சிறப்பு காலங்கள்லாம் வந்து அன்னதானம் நிச்சயமாக உண்டு. எல்லா நாட்கள்லையுமே இங்கே அன்னதானம் இல்லைங்காமல் எல்லாத்துக்கும் போட்டுருவோம்.
சிறப்புங்க ஐயா. நம்ம கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு நம்ம கோயில் சார்பா நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
பக்தியோடு வாங்க, அம்மா பிரார்த்தனை பண்ணுங்க. சிறப்பாக நீங்கள் நினச்சது வேண்டுனது எல்லாம் கண்டிப்பாக நடக்கும். நடத்திட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. நம்பிக்கையோடு வாங்க, அம்மா நம்ம கூட இருந்து அருள் புரிவாங்க.
சிறப்புங்க ஐயா. ரொம்ப ரொம்ப அழகாவும் தெளிவாகவும் கோயிலை பத்தி எங்களுக்கு அழகா எடுத்து கொடுத்தீங்க.
நன்றி நன்றிங்க
உங்களோட சேர்ந்து நாங்களும் நம்ம கோயிலோட சிறப்புகள் தெரிஞ்சுக்கிட்டோம், நம்மளோட சேர்ந்து மக்களும் தெரிஞ்சுக்குவாங்க. ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றிங்கம்மா நன்றிங்கம்மா.
ஓகே மக்களே, இன்னைக்கு நம்ம நெத்திமேட்ல இருக்க தண்ணீர் பந்தல் ஸ்ரீ காளியம்மன் கோயில்ல என் கூட சேர்ந்து நிறைய தெரிஞ்சுக்கிட்டீங்க. நம்ம கோயில் அர்ச்சகர் கார்த்திகேயன் அவர்கள் நம்ம இந்த கோயில் எதற்காக உருவாச்சு, எப்படி உருவாச்சு, அது மட்டும் இல்லாம தண்ணீர் பந்தல் அப்படிங்கிற பெயர் எதற்காக வந்தது அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே நம்ம கூட ரொம்ப விலாவரியா பகிர்ந்துக்கிட்டார். அது மட்டும் இல்லாம இந்த கோயிலுக்கு வர்றதுனால என்னெல்லாம் சிறப்புகள் இருக்கு, இங்க இருக்கக்கூடிய பூஜை அதோட பலன்கள் என்ன அப்படிங்கிற எல்லாத்தையுமே நமக்கு ரொம்ப விரிவாகவும் ரொம்ப சிறப்பாகவும் அவர் நமக்கு எடுத்துரைத்தார். இதே மாதிரி இன்னும் அழகான பல கோயில்களை என் கூட சேர்ந்து நீங்க தொடர்ந்து வர வாரங்கள்ல பார்க்க போறீங்க. இப்ப உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஜய் பிரியதர்ஷினி.